Femi9 பிராண்டில் ஒரு மிராக்கிள் ப்ராடக்ட் பேண்டி லைனர். அந்த பேண்டி லைனரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பேண்டி லைனர் பேக்கெட்டில் 30 பீசஸ் இருக்குங்க. அது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணணும். நம்ம எப்பயும் போல் நாப்கின் ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரியே தான் இதையும் பேண்டிஸில் ஸ்டிக் பண்ணணும். ஆனால் இதில் இருக்கிற டெக்னாலஜி, அதாவது anion, far infrared, magnetic, nano silver and chitin, இந்த டெக்னாலஜி எப்போ வேலை செய்யும் அப்படின்னா அந்த ஆனையான் ஸ்ட்ரிப்பில் ஈரம் பட்டால் மட்டும்தாங்க வேலை செய்யும். நம்ம நாப்கினில் பீரியட்ஸ் டைமில் ப்ளட்டு விழுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செஞ்சிடும். இதில் நம்ம யூஸ் பண்ணுறம்போது 3 to 4 drops water apply பண்ணி யூஸ் பண்ணுறம்போது அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்கள் எப்போ யூஸ் பண்ணாலும் பேண்டி லைனர் யூஸ் பண்ணுறம்போது அந்த ஆனியான் ஸ்ட்ரிப் க்ரீன் கலரில் இருக்கும். அதில் 3 to 4 drops water apply பண்ணி யூஸ் பண்ணணும். Thank you.